அவன் ஜெயிலில் உட்காந்துட்டு பாரு, சும்மா உட்கார மாட்டான். அவனவனோட ஆட்டோபயோகிராஃபி எழுதி நமக்கெல்லாம் தெரியாம இவங்க அதை ஸ்மகிள் பண்ணி வெளியே கொண்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை படிச்சா ஒரு 10 ஜெனரேஷனுக்கு அவங்க ஐடியாலஜி இவங்க இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
10 தலைமுறைக்கு அப்புறம் வர ஒருத்தன் இன்னைக்கு இவன் எழுதுனதை சரின்னு நினைக்கிறான்னா அப்ப வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை சிஸ்டம் சரி பண்ணலன்னு அர்த்தம். அது பெருமாள் மாதிரி ஆளுங்களோட தப்பா? அதை படிக்கிற பசங்களோட தப்பா?
Hello use நம்ம miss, welcome to Vijay Talk and welcome to another video. First அந்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. இது என்ன படத்துடைய கிளிப்பிங் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விடுதலை பார்ட் 2 இப்போ வரப்போகுது. ஸோ அதற்கான ப்ரொமோஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. விடுதலை பார்ட் 1ல் இந்த டைலாக் வருது. இந்த டைலாக் இப்போ என் கண்ணில் பட்டோன்னே எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு. அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ யாருக்கு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கான வீடியோ கிடையாது. மக்களை முட்டாள்கள் போல் சித்தரிக்கும் அரசியல்வாதிகளுக்கான வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரைத்துறையிலிருந்து மக்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தமிழக மக்கள் மீது எல்லா அரசியல்வாதியுமே பொதுவாக வச்சுட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கான செருப்படி பதிலாக தான் இந்த வீடியோ நான் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிளிப்பிங்கில், அது ஒரு கிளிப்பிங் தான் ஆக்சுவலி, அதில் அவ்வளோ உள்ளர்த்தம் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் விளக்க போகிறேன். என்னோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஓகேங்களா? சரி, இப்போ இந்த படத்துடைய விடுதலை படத்துடைய அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு டைலாக் வருது. அது என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி, அதாவது அது ஆக்சுவலி விஜய் சேதுபதி தான், இவரை மாதிரி ஆளை தூக்கி நீ உள்ளே போட்ட அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு சுயசரியை எழுதுவாங்க. அதை எழுதி வெளியில் விட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 10 ஜென்ரேஷன் பசங்க மண்டையில் போய் பூந்துடும். மீன்ஸ் அவங்க எடுத்து வைக்கிற கருத்து இன்னும் 10 ஜென்ரேஷன் ஆனாலும் அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதை கைவிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல எடுத்து வைக்கிறாரு. இது வந்து மிக சரியான விஷயம். அதாவது அந்த ஒரு இப்போ உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு அம்பேத்கரை பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசுகிறோம், இன்னைக்கு வந்து வேற யார் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுகிறோம். ஏன் அப்படின்னு நம்ம யாராவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஏன் அவங்கள பற்றி மட்டுமே நம்ம திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கோம்? அந்த அரசியல்வாதிகளும் ஏன் அவங்கள பற்றி மட்டுமே நம்மக்கிட்ட அவங்கள பற்றின ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி தான் நம்மக்கிட்ட வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்கான ஓட்டெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் அதற்கப்புறமா இன்றைக்கும் நம்ம அம்பேத்கரை பற்றியும் பெரியாரை பற்றியும் அண்ணா காமராஜரை பற்றியும் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அப்போ இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஜிவிஎம் சொன்ன அந்த விஷயம். இப்போ இத்தனை வருஷமாயும் நம்ம இவர்களை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அப்போ இந்த நாடு சரியாயிருச்சா அப்படின்ற கேள்வி தான் இங்கே மிகப்பெரிய கேள்வி. இந்த நாட்டை ஒரு கட்டமைப்போட அவங்க கொண்டு வந்துடுவாங்க, நம்மளுடைய பொலிட்டீஷியன்ஸ் வந்து இந்த நாட்டை டெவலப் பண்ணுவாங்க, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவாங்க, நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்துவாங்கன்னு தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அவங்கள வந்து எலெக்ட் பண்ணி உட்கார வைக்கணும். ஆனால் அவங்க வாழ்க்கை மேம்படுதே ஒழிய நம்ம வாழ்க்கை மேம்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மேம்படுதல் கிடையாது.
ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய சாதாரண வேலையை அவர்களுடைய தியாகம் மாதிரி காமிச்சுக்கிற ஒரு சூழ்நிலையில் இத்தனை வருட ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ரோடு போடுறது அவங்களுடைய கடமை, ஒரு பாலம் அமைக்கிறது அவங்களுடைய கடமை, மழை விழாமல் தண்ணி போகிறதுக்கான வழித்தடங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறது அவங்களுடைய கடமை, ஒரு ஊருக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு நூலகமாக இருக்கட்டும், ஒரு கல்லூரியாக இருக்கட்டும், ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், இதெல்லாம் கட்டி கொடுத்து இந்த மக்களை மேம்படுத்துறது இவங்களோட கடமை. ஆனால் இதெல்லாம் இவங்க செய்யறது என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க ஆட்சியின் சாதனை, இவங்க வந்து இந்த ஆட்சியில் நாங்கள் இதை தான், எங்கள் ஆட்சியில் தான் நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தோம், எங்கள் ஆட்சியில் தான் நாங்கள் இந்த மருத்துவமனை கொண்டு வந்தோம், எங்கள் ஆட்சியில் இந்த பாலம் போட்டோம், எங்கள் ஆட்சியில் இந்த ரோடு போட்டோம், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் செஞ்சுருப்பாங்களா? யாராக இருந்தாலும் செய்யணும், செய்யறதுக்கு தானே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கோம். ஆனால் இதையே சாதனையாக்கி நம்மளை முட்டாளாக்கி இவங்க என்னமோ பெரிய தியாகிங்க மாதிரி, இவங்க சொத்தெல்லாம் வாரி நம்மக்கிட்ட கொடுத்த மாதிரி, புரியுதுங்களா? நம்மக்கிட்ட கொடுத்து இவங்க அப்படியே நடுத்தெருவில் தெரிகிற மாதிரி நம்மக்கிட்ட நம்மளை வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளை வந்து அவங்க மேலே பார்த்து இறக்கப்பட வச்சிடுற ஒரு மனநிலைமையிலேயே நம்மளை வச்சுக்கிறது. ஸோ இது அரசியல்வாதிகளின் நரித்தந்திரம், புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த நரித்தந்திரத்தை அவங்க கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கனால தான் மக்கள், தமிழக மக்கள் திரைத்துறையிலிருந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது தமிழ்நாட்டில் நிதர்சனமான உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, காமராஜருக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் வந்த அனைவருமே திரைத்துறை தான். ஃபஸ்ட்டு அதில் நம்ம வந்து எடுத்துக்கணும்னா கலைஞர், அவர் வந்து கதை வசனம்லாம் எழுதியிருக்கார். அதற்கப்புறமா மிகப்பெரிய திரை கவர்ச்சியான எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் ஒருத்தரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு முதல்ல நம்ம பார்க்கணும். அவர் நடிகர் அப்படின்றதுனால தேர்ந்தெடுத்தாங்களா? அப்படி கிடையாது. அவருடைய நடிப்பில் தன்னுடைய சமூக அக்கறையை படங்களில் பல இடங்களில் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கிறார். நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுவேன், நான் ஏழை மக்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவேன் அப்படின்னு படத்தில் காட்டுற விஷயங்களை நம்ம நம்புகிறோம். ஏன்னா அந்த விஷயங்கள் எதையுமே நிஜத்தில் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய, ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரர்கள், அந்த அரசியல் தலைவர்கள் யாரும் செய்யறதில்லை அதை. ஸோ அவங்க செய்யாத போது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்கள எடுக்கிறோம், நமக்கு நல்லது செய்வாங்கன்னு. ஆனால் செய்யலை. ஆனால் இந்த இடத்துல படத்தில் ஒருத்தர் வந்து நல்லது செய்கிற மாதிரி நடிக்கும்போது அவர் பிரதிபலிக்கிற அந்த விஷயங்கள்லாம் நமக்குள்ளே உள்ளுக்குள்ளே போகுது. அப்போ இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அந்த மாதிரி நடித்தவர் இறங்கி அரசியலுக்குள்ளே வரும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக அவர் செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு நப்பாசை மக்களுக்கு. அப்படி வந்த நப்பாசையில் தான் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சார். இல்லைன்னா எம்ஜிஆர் யாரும் டைரெக்டாக கொண்டாந்து உட்காந்து அரசியலுக்கு வந்து உட்கார வைக்க போகிறது கிடையாது. அவர் அரசியல் கட்சியிலே பல வருடங்கள் இருந்திருந்தாலும் அவர் மேல் வந்த நம்பிக்கை எதன் மூலியமாக வருது? திரையில் அவர் எடுத்து வைக்கும் ஸ்டோரி. அந்த நம்பிக்கை ஏன் சிவாஜி கணேசன் மேலே வரல? அந்த நம்பிக்கை ஏன் மற்ற நடிகர்கள் மேலே வரல? ஏன் எம்ஜிஆர் மேலே வருது? அப்போ அவருடைய கரிஷ்மா, அவருடைய அந்த படம் எடுக்கக்கூடிய ஸ்டோரியோடைய தன்மை, அவர் அந்த படத்தில் செஞ்ச விஷயங்கள் இல்லாமல் கண்டிப்பாக அவர் வந்து அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நிறைய நல்லது செஞ்சுருப்பார், அதே மக்கள் பார்த்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அவரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் தான் நம்ம ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணிட்டு வரோம். ஜெயலலிதா அவங்க வந்து நம்ம எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கலைஞர் ஆட்சியில் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போகும்போது அந்த எந்த அளவுக்கு அவங்களை அசிங்கப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு வெளிப்பாடு அவர்கள் அம்மா ஜெயலலிதா மேலே பாசம் மக்கள் மேலே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சது. மக்கள் வந்து அவங்கள வந்து அம்மா அப்படின்னு கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க. அவர்களும் சில நல்லது செஞ்சாங்க. ஆனால் அவங்க தப்பு பண்ணும்போது இதே மக்கள் தூக்கி போட்டு மிதித்தாங்க. அது எப்போனா சசிகலா அண்ட் ஜெயலலிதா அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளை கல்யாணம், ஓகேங்களா. வளர்ப்பு பிள்ளை கல்யாணத்தில் அவங்க வந்து இஷ்டத்துக்கு அவங்களுடைய பணபலத்தை காமிச்சாங்க. அதில் வெறுத்து போன மக்கள் அடுத்த தேர்தலில் அவங்க தூக்கி போட்டாங்க. ஸோ இது ஜெயலலிதாவுடைய நல்ல விஷயத்தையும் அவங்க மக்கள் கொண்டாடினாங்க, கெட்டது செய்யும்போது தூக்கியும் போட்டாங்க. இதுதான் மக்கள். ஸோ ஜெயலலிதாக்கு அப்புறம் யார் ட்ரை பண்ணி பார்த்தா கேப்டன் வந்தார். ஆனால் டிஎம்கே என்ன பண்ணீங்க, எல்லா டைப் ஆஃப் மோட்லேயும் அவருக்கு வந்து மன உளைச்சல் கொடுத்தீங்க. கல்யாண மண்டபம் இடிக்கிறது, காலேஜை நடத்த விடாம பண்ணுறது, அவருக்கான சேட்டலைட் உரிமை கொடுக்காம இருந்தீங்க, கேலி கிண்டல், மீடியா வச்சு அசிங்கம் பண்ணுறது, பேரை கிடக்கிறதுன்னு இப்படி எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் அந்த மனுஷனை சாகடிச்சிட்டிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம யாரை திருப்பி தேர்ந்தெடுத்துருக்குறோம்? இன்றைக்கி யாரை நம்ம நோக்கி போகிறோம்? இன்றைக்கி தளபதி விஜய் அவர்களை நோக்கி போகிறோம். அப்போ விஜய் அவர்கள் இன்றைக்கி வரும்போது கூத்தாடின்னு சொல்கிற ஒரு கூட்டமாக இருக்கட்டும், சினிமாவில இருந்து ஏன் நீங்கள் ஹீரோ எடுக்கிற இந்த அற்ப புத்தி மக்களுக்கு மாறும் வரை தமிழகத்தில் விடியலே இல்லை அப்படின்னு ஒருத்தர் பேசுவார். யார் அவர்? நாம் தமிழர் சீமான் அவர்கள். ஆனால் அவரும் சினிமாவில இருந்து தான் வந்திருக்காருன்றதை மறந்துட்டு பேசுறது. என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சியை ஆளணும், ஆட்சியை பிடிக்கணும், அரசியல் அமைப்பில் நம்மளும் ஒரு ஆளாக வரணும்னு ஆசைப்படுற அனைத்து நபரும் புதுசாக வரவங்க எல்லாமே சினிமா துறையிலேருந்து தான் வர்றாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறமா அவர்களுடைய பலம் கொண்டு ஒருத்தர் வரும்போது அவர் சினிமா துறையில் இருந்தால் அவரை எதிர்க்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் செய்கிறது. இப்போ இந்த இடத்துல இந்த கேள்வி தான் எது ஜிவிஎம் சொன்னார், கிட்டத்தட்ட 10 ஜென்ரேஷனுக்கு அப்புறமாவும் ஒருத்தர் சொல்லி வச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்க மக்கள்கிட்ட அது சரின்னு படுது, அதை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த 10 ஜென்ரேஷனாக இந்த கவர்மெண்ட் மக்கள் செலக்ட் பண்ணாங்கல்ல, இந்த 10 ஜென்ரேஷனில் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி சித்தப்பா லொட்டு லொசுக்குன்னு இவங்க செலக்ட் பண்ண இந்த கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணுச்சு, எங்களை அந்த சிந்தனைக்கு போக விடாத அளவுக்கு நீ நாட்டை வளர்த்து எடுத்தியா அப்படின்றதான் கேள்வி. அப்போ இன்னமும் நமக்கு வளர்ச்சி தேவைப்படுறதுனால தான் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு என்ன மாதிரியான வளர்ச்சி தேவை அப்படின்ற ஒரு நடிகர் வந்து தைரியமாக தன்னுடைய படங்களில் சொல்கிறார் அப்படின்னா அப்போ ஒரு ஆசை வருது. இன்றைக்கி படத்துலேயே இவ்வளோ பிரச்சனை வரும்போது பேசுகிறவர் நாளைக்கு ஆட்சி அதிகாரம் ஒன்று வந்துருச்சுன்னா மக்களுக்காக நிற்க மாட்டாரா, மக்களுக்காக பேச மாட்டாரான்னு ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கையின் பிரதிபலிப்பு தான் தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் பெருமளவில் கொண்டாடுறதுக்கான காரணமும் அது ஒன்று தான் ரீசன். ஸோ இதில் அரசியல்வாதிங்க நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, மக்கள் வந்து திரைத்துறையிலிருந்து தான் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு யாரும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டுலாம் இல்லை. ஆனால் ஆட்சியாளர்கள் நீங்கள் நல்லது செய்யலை அப்படின்றனால எங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியும், இந்த நாட்டில் இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு யார் ஒருத்தர் திரையில் எங்கள்கிட்ட காட்டுறாரோ அவரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா அவர் அந்த திரையில் கொஞ்சம் தான் சொல்ல முடியும், மொத்தத்தையும் சொல்ல விட மாட்டேங்க. சென்சார் போர்டு மயிறு மட்டை 1008 விஷயங்கள் இருக்குது. அதனால் அவர் நினைக்கிற விஷயங்கள் அங்கே சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஒரு 50 to 60% convey பண்ணுவார். அந்த 50-60% கன்வே பண்ணுற அந்த நல்ல விஷயங்களை உள்வாங்கிக்கிட்டு தான் இந்த மாதிரி நபர் அரசியல் களத்தில் இறங்கி ஜெயிச்சா மக்களுக்கு 100% நல்லது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அவங்க பின்னாடி போகிறோம். ஸோ இன்றைக்கி தளபதி பின்னாடி போகிறதுக்கு ரசிகர்கள் படத்தில் நடித்தார், ஹீரோவாக நடித்தார், அதனால் போகிறாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டாள்கள். அது வேணால் ஒரு சில ஒரு எப்படி சொல்றது, ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பசங்க வேணால் இருப்பாங்க, சின்ன பசங்க. ஆனால் மெச்சூர்டான நிறையா பேர் இன்றைக்கி தளபதி பின்னாடி போகிறாங்க அப்படின்னா அவர் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை, ஏன்னா அவர்னால முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை. தனக்குன்னு ஒரு படத்தில் பிரச்சனை வரக்கூடாது, தான் பணம் தான் சம்பாதிக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணாமல் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சா அவர் அந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணி போயிருக்கலாம். ஆனால் இதை பண்ணால் இந்த பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அந்த படத்தை பண்ணுறாரு அப்படின்னா அப்போ அவருடைய ஐடியாலஜி அன்னையிலேருந்தே நான் இறங்க போகிறது அரசியல், என் படங்களில் நான் என்ன சொல்கிறேனோ அதே விஷயத்தை தமிழக மக்களுக்கு செய்யணுன்ற உள்நோக்கம் அவர் இருக்கிறனால தான் இன்றைக்கி அரசியல் இறங்கியிருக்காரு. அதனால தான் அவர் பின்னாடி ஃபாலோ பண்ணி போகிறோம். ஸோ அரசியல்வாதிங்க நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாங்கள் நடிகர்களை தேடி போகல, நல்லவர்களை தேடி போகிறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, நடிகராக இல்லைனாலும் சரி, அவருக்கு நல்லவர்களாக, வல்லவர்களாக, எங்களை வாழ வைப்பவர்களாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அப்படி ஒருத்தர் தான் தளபதி அப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிக்க ஆசைப்பட்டேன். See you on another video. Love you all. Take care. Bye.